நாம் பார்க்க வேண்டும். ஏழாவதாக மனைவியை பாராட்ட வேண்டும். ஒரு கணவன் பாராட்டணும். ஒரு ஃபுட்டு வந்தா பாராட்டணும், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஒரு அவள் ஒரு லை ஒரு ஒரு செயலை செய்வாள், உங்களுக்கு ஆதரவாக உங்கள் குடும்பத்துக்கு ஏதாவது செய்தா பாராட்ட வேண்டும், பாராட்ட வேண்டும். நீ நல்லா செஞ்சது ரொம்ப நல்லா இருந்துச்சு, இந்த செயல் ரொம்ப உன்ட்ட இந்த பண்புல இந்த பண்பு நல்லா இருந்துச்சு. நீங்கள் பாராட்ட பாராட்ட அந்த பண்புகள் அவர்களிடத்தில் மெருகூட்டப்படும். எட்டாவதாக ஆதரவாக இருக்க வேண்டும். பாதுகாப்பாகவும் ஒரு கணவன் ஆதரவாக எல்லா நிலைகளிலும் மனைவிக்கு இருக்க வேண்டும். உம்மா ஏதாவது சொல்லுவாங்க மனைவி, வாப்பா ஏதாவது சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் நான் தன்னுடைய மிக முக்கிய சட்டம் என்பது வாப்பா அம்மாவுக்கு மாறு செய்யக்கூடாது. என் மனைவி ஏன் இப்படி? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா பத்தி சொல்லுவாங்க, இப்படி இப்படி சொல்றாங்க, இப்படி சொல்றாங்க. ஒரே வார்த்தை ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, நான் அவளை நேசிக்கிறேன், அவ்வளவுதான். ஃபாத்திமா, நான் ஆயிஷாவை நேசிக்கிறேன். வா, முடிஞ்சு. குறைகள் இருந்தால் நீங்கள் பொறுத்துக் கொள்ளுங்க உம்மா அப்பா, பொறுத்துக் கொள்ளுங்கள், அவளை மன்னித்து விடுங்கள். தெரியாது, வேற வீடு தெரியாது, ஒரு ஆதரவு. ஆனால் எல்லா நமக்கு நமக்கு அந்த சென்ஸ் இருக்குது. அல்லாஹ் அர்ஜாலு கவ்வாமுன அலா நிசா என்பது டிசிஷன் மேக்கிங், ப்ராப்ளம் சால்விங் முழுமையாக அங்க ஒட்டுறதில்லை. ஒரு ஆண்மகனுக்கு ஒரு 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 ஆண்மை இருக்கும், ஒரு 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 அறிவு இருக்கும். முழுமையாக பெண்ணுடைய பேச்சை கேட்டு போவதல்ல இஸ்லாம் அப்படி சொல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கே அப்படி அப்படி வழிகாட்டவில்லை. ஒப்பீனியன் கேட்பாங்க, சரியாக இருந்தால் அதை எடுத்து நடத்துவார்கள். ஆதரவாக இருக்க வேண்டும், நேசிக்க வேண்டும்.